வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கும் பதிவு மே மாதம் மைத்ர முகூர்த்த நேரம். மைத்ர முகூர்த்த நேரம் என்பது தீராத கடனையும் தீர்க்க நாம் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இது மாதத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை வரும். இந்த நேரத்தில் நாம் வாங்கிய கடனில் அசலில் ஒரு சிறு தொகையை கடன் வாங்கிய நபரிடம் செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்த இயலாதவர் ஒரு கவரில் அவரின் பெயரை எழுதி அந்த தொகையை எடுத்து வைக்க வேண்டும். இவ்வாறு நாம் செய்யும் பொழுது கடன் ஏதாவது ஒரு வகையில் அடைய வழி ஏற்படும். நகைக்கடன் எந்த கடனாக இருந்தாலும் நாம் இந்த நேரத்தை பயன்படுத்தி பலன் பெறலாம். இந்த மாதத்திற்கான மைத்ர முகூர்த்த நேரம் ஏழு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை நான்கு இருபத்தி ஏழு மணி முதல் ஆறு பதினைந்து மணி வரையும், இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழன் மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு மணி முதல் இரவு எட்டு ஒன்று மணி வரையும் மைத்ர முகூர்த்த நேரமாகும். இந்த நேரத்தை பயன்படுத்தி அனைவரும் பயன்பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.